இருளனை பற்றி சொல்லுகின்ற போது இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ற ஏனென்றால் இருளன் ஆற்றல் மிக்கவனாக, வலிமை மிக்கவனாக காட்டப்படுகிறான். சிந்து எழுத்திலே ஒரு ஒருவன் பீமன் என்று பாராட்டப்படுகிறான். வீமன், பீமன் என்ற வடமொழி சொல்லல்ல, வீமன், அதாவது வீங்குதல், வீம், வீம்னா பெருகுதல்னு அர்த்தம், வீங்குதல். இப்போ நம்ம உடம்பு கொஞ்சம் இதாகி போச்சுன்னா, உடம்பு பெருசாகிடுச்சுன்னா, அடிபட்டுருச்சுன்னா வீங்கி போயிடுச்சுன்னு சொல்கிறோம். அதனால அந்த வீம் அப்படின்ற சொல்லிலிருந்து வந்தது தான் வீமன் என்பது. இந்த சிந்து முத்திரைகளில் அடிக்கடி நாம் ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஒரு வீரன் இரண்டு பக்கமும் வருகின்ற புலிகளை தன்னுடைய கைகளால் பற்றி அவற்றை அடக்குவதற் போல. சுமேரிய முத்திரைகளில் இது சிங்கமாக காணப்படுகிறது. ஏன்னா அங்கு சுமேரியாவில் சிங்கங்கள் இருக்கும், அதனால அந்த சிங்கங்களை அடக்குகின்ற தலைவனாக அவன் இருக்கிறான். ஆனால் இந்தியாவில் சிங்கங்கள் கிடையாது. இப்ப கிர்வன காட்டில் இருக்கிற சிங்கம் வந்து இந்தியாவுக்குரியதல்ல. அது வந்து அலெக்சாந்தர் இந்தியாவுக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது சிங்கங்களை திருப்பி எடுத்துட்டு போக முடியாம சிங்கங்களை அங்கே காட்டில் விட்டுட்டு போனதுனால அந்த கிருவன காடுகளில் சிங்கங்கள் பெருகி போச்சு. இந்தியாவிற்குரியதல்ல சிங்கம். அதனால தான் சிந்து முத்திரைகளில் எங்குமே சிங்கத்தை பார்க்க முடியாது. சிங்கம் என்ற படமே கிடையாது. குதிரை, சிங்கம் இரண்டும் சிந்து எழுத்து முத்திரைகளில் கிடையாது. ஆனால் புலிகள் இருக்கின்றன. இந்தியா முழுக்கும் புலிகள் உண்டு. அந்த சிந்துவெளியிலும் புலிகள் இருந்தன. அந்த தலைவன் புலி, அந்த புலியோடு தொடர்புடைய முத்திரைகள் நிறைய உண்டு. அவன் அந்த புலியை அடக்குகின்ற தலைவன் இருளன் என்பது என்னுடைய கருத்து. அதாவது வீம் வீம என் வீமன் என்றால் வலிமையானவன், உடல் பெருத்தவன் என்று பொருள்படும். வீமன் அதாவது பருத்த உடலை உடையவன். நமக்கு சில பேர் சில இது பல இதில் நிகழ்ச்சிகளில் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக பார்த்தோம்னா, இந்த உடல் பருத்தவர்களை பற்றி ஒரு வியப்பளிக்கும் ஒரு இது நிகழ்வு ஒன்று உண்டு. இப்போ நம்ம பீமனை பற்றி சொல்கிறோம். ஏன் அவனுக்கு அந்த பீமன்னு பேர் வந்ததுன்னா, வீமன் அவன் உடல் வந்து உயர் மலையை போன்று வலிமையும் யானையை போன்று வலிமையும் உடலும் உடையவன். அவ்வாறு உடல் பருத்திருப்பவனை வீமன் என்று கூறுவது தமிழர் வழக்கம் என்று சிந்து முத்திரையை பார்த்தால் தெரிகிறது. பருத்த உடல் உடையவர். இப்போ உதாரணத்துக்கு மகாபாரதத்துல குந்தின்னு ஒரு அம்மா வராங்க. யாருன்னா இந்த பஞ்சபாண்டவர்களுடைய அம்மா. அவங்களுக்கு பேர் குந்தி. அவங்க உண்மையான பேரு குந்தி இல்லை. அப்ப ஏன் குந்தின்னு பேர் வந்ததுன்னா, குந்தின்னா பருத்த உடலை உடையவள்னு அர்த்தம். அதான் ரொம்ப க ஏன்னா வயசான பட்ட ராணியா இருந்து பட்ட வயசாகி போயிடுச்சு. எப்படி இருப்பாங்க பெண்கள்? இந்திய பெண்கள் நமக்கு தெரிஞ்சது தானே. வயசான பிறகு நல்லா பெரிய கனமான உடம்பு உடையவங்களா இருப்பாங்க. அது மாதிரி இந்த குந்தி என்பவள் அந்த பருத்த பெரிய உடலை உடையவளாக இருந்தனால அவளுக்கு குந்தி என்று அவளை அழைத்தார்கள். குந்தம் என்றால் உருண்டு திரண்ட தடி. தமிழ்ல குந்தம் அப்படின்னு சொன்னா உருண்டு திரண்டு பருத்த ஒரு தடிக்கு தான் குந்தம் என்று பெயர். அது போன்று பெயர் வந்தது இந்த குந்தி என்ற பெயர். ஆக பருத்த உடல் உடையவர்களை சிறப்பித்து சொல்லுவது பழங்காலத்தொட்டு இருந்திருக்கிறது. இந்த வீமனும் அப்படித்தான் சொல்லப்பட்டான். அந்த இருளனை பற்றி சொல்லுகின்ற போது பல முத்திரைகள் வீம என்று சொல்லுகின்றன. நாம் ஒன்று போல் இருக்கின்ற எல்லா முத்திரைகளையும் பார்ப்பதில்லை. இந்த ஒரே ஒரு முத்திரையை மட்டும் நாம் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு எழுதி காட்டுகிறேன். இது இந்த முத்திரை, மொகஞ்சதாரோ ஹரப்பாவில் கிடைத்த முத்திரை. இதை முதல்ல எழுதி காட்டுகிறேன். இந்த நா என்பது தெரியும் நமக்கு, பல இடங்களில் இந்த நா வந்திருக்கிறது. அதுபோல மா என்பதையும் ஒன்று முதல் நான்கு கோடுகளிட்டு எழுதி காட்டியிருக்கிறேன். ஆனால் இது மேல்புறத்தில் கோடிட்டு எழுதி காட்டுகிறேன். ஆனால் இந்த ஒரு முத்திரை வருகின்ற போது இப்படி நடுவில் இருந்து இந்த கோடுகளை இட்டு எழுதுவார். இது மா, இது வி. உங்களுக்கு தெரியும். அதாவது இப்போ த தமிழ் எழுத்துல கூட இப்படி இருக்குது வி. சிந்து எழுத்துல அப்படி வட்ட வடிவமா இருக்கு. அதன்படி ஒரு கோடு ஆ, ரெண்டு கோடு ஆ, மூணு கோடு இ. அப்ப யு கூட்டல் இது இருவ. அப்ப நாம் வழக்கமாக எழுதுகின்ற முறைப்படி எழுதினால் இருவ, இருவன். இருவ என்றால் கரிய நிறமுடையவன்.
விமனான் இருக்கு. ஏன்னா இந்த வி என்பதை நெடில் இல்லாமல் எழுதுகின்ற பழக்கம் தமிழிலும் உண்டு, சிந்து எழுத்திலும் உண்டு. நாம் அதை தேவைக்கேற்ப குறில் நெடிலாக படிக்க வேண்டும். இப்போ வந்து ஒரு கோடு போட்டு தமிழ் எழுத்துல வந்து இப்படி இருக்குன்னா இது வந்து கீ. தொடக்கத்தில் இது ஒரே வடிவம்தான் இருந்தது. இதை பார்த்தா இடத்துக்கு ஏற்ற மாதிரி கீ கீன்னு படிப்போம். அப்புறம் பிற்காலத்தில் என்ன பண்ணாங்க, இது நெடில் இன்னும் நெட் நெட்டு எடுத்த குறிப்பீடுன்றதுக்கு இந்த இடத்துல ஒரு கோடு போட ஆரம்பித்தாங்க. இது பிற்கால வடிவம். அது இல்லாத வடிவம் தான் நம்ம வந்து. அப்போ இந்த இடத்துல வி என்பது வி என்று நெடிலாக படிக்கணும். மனா விமனா. அப்போ அந்த நா என்பதை ஒற்றை இரட்டைத்து படிக்க வேண்டும் என்று பல முறை பார்த்துருக்கிறோம். அப்போ இதை எப்படி படிக்கணும்னா இருவ வீமண்ணா, வீம அண்ணா, அண்ணா வீம அண்ணல், வீமனாகிய அண்ணல், அதாவது மிக்க ஆற்றலுடைய வலிமையான பெரிய தோற்றத்தை உடைய அண்ணல் இவன் இந்த இருளன். இந்த புலியை அடக்குகின்ற இந்த இருளன், இந்த புலியை அடக்குகின்ற வீரன் இருளன் என்று நான் கருதுகிறேன். அதே போல சுமேரிய முத்திரைகளில் சிங்கத்தை அடக்குகின்றவன் யார் என்ற ஐயம் இருக்கிறது. கதைகளை வைத்து கிர்காமேஷ் என்கிற கில்காமேஷ் என்கிற அந்த புராண கதை தலைவனுடைய தலைவன் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல இங்கு இந்த இருளன் என்றவன் தான் இந்த புலியை அடக்குகின்ற இருப்பான் என்று கருதுகிறேன். ஆனால் இந்த இடத்துல இருவ வீமண்ணா, வீம அண்ணல், வீம அண்ணா. இந்த வீம் என்பது தமிழ் பெயர் தான். இதில் வந்து உங்களுக்கு சாதாரணமாக இதை பற்றி இன்னும் நிறைய விளக்குவதற்கு இருக்குது. ஆனால் அது வந்து அந்த நம்ம பின்னாடி சில படங்களை வைத்து சில முத்திரைகளை விளக்க போகிறோம் நம்முடைய வரிசையில். அப்பொழுது இதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். அதாவது புலி முத்திரைகள் பூரா தொகுத்து ஒரு தடவை பார்க்க போகிறோம். அது மாதிரி இது தவிர இந்த இருளனை பற்றி சொல்லுகின்ற போது தமிழில் ஒன்று இரண்டு மூன்று எல்லாம் கோடுகள் போட்டு எழுதினார்கள். அப்போ இருபத்தைந்து பதினைந்து முப்பத்தைந்து நாற்பத்தைந்துன்னா எப்படி எழுதியிருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகம் வந்தது. இருளனை பற்றிய ஒரு முத்திரையில் இருபத்தைந்து என்கிற எழுத்தை பயன்படுத்துகிறார்கள். அதான் பசுக்கள், இருபத்தைந்து பசுக்களை அந்த கோயிலுக்கு இருளனுக்கு கொடுக்கிறார்கள். அதை பற்றி வருகின்ற முத்து இது அந்த எண்ணிக்கையை பற்றிய கருத்தாக இருப்பதனால் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த முத்திரை என்று நான் கருதுகிறேன். அதனால அந்த முத்திரையை நான் இங்கு உங்களுக்கு தருகிறேன். இந்த இப்போ முதல்ல எழுதி காட்டுகிறேன். மொகஞ்சதாரோ முத்திரை.
இது முதலில் எழுதிவிட்டு தம் விளக்கம் எழுதிவிட்டு அப்புறமா பழகுவாங்க. இது இரு, இது பா என்ற வடிவம், இது யா என்ற வடிவம், இது ஐ நமக்கு தெரியும். இப்போ இது என்ன பொருள்னா இருபய ஐ, இருபத்து ஐந்து. தெலுங்குலாம் பார்த்தீங்கன்னா இரவை ஐதுன்னுவாங்க, இரவை இரவை இரவைய. ஆனால் இந்த இதை வந்து தமிழில் இருபதுன்னு சொல்லுவோம். தமிழில் வந்து ரொம்ப மாடு, அதாவது புதுமையாக நம்ம செய்ய மாறுதல் உண்டாக்கி நம்ம உண்மையில் சில சில பழமையை இழந்துட்டோம். சில சொற்கள் வந்து பழமையை இழந்துருச்சு தமிழை பொறுத்த வரைக்கும். எல்லா அது காரணம் என்னன்னா, இருபதுன்னா ரெண்டு பத்து அப்படின்றதுனால இருபதுன்னு சொல்கிறோம். அந்த அமைப்பு நமக்கு வந்துருச்சு. ஏன்னா மற்ற மொழிகளோட நம்ம வந்து தொடர் வளர்ச்சியில் இருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மற்ற மொழிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வளர்ச்சி குன்றி குன்றி குறைந்து போகும்போது தமிழ் அவ்வாறு இல்லாமல் தொடர்ந்து வளர்கிறது. அதனால் அப்போ வந்து இருபது ஐந்துன்னா இருபது ஐ, இருபத்து ஐந்து, இந்த பது பத்து என்பது மாறி அப்போ இருபத்து ஐந்துன்னு சொல்லும்போது இரு பத்து ஐந்து அப்படின்னு நம்ம வந்து அப்படியே சொற்களை சொல்லிடுறோம். அப்போ இடைச்சொற்களெல்லாம் மர கலைந்து போய்விட்டன, காண அழிந்து விட்டன. இப்போ தெலுங்குல வந்து இரவைன்னு இருக்கும். அப்போ இந்த பத்து என்ற சொல் வந்து பது என்று மாறுகிறது. இருபது, இரு பத்து ஐந்து, இப்படி பலவிதமாக மாறுகிறது. ஆனால் சிந்து எழுத்தில் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் இருபய முப்பை. இப்போ தெலுங்குல அப்படிதான் இருபை முப்பை அப்படின்னுவாங்க. அந்த முறை வந்து உங்க சிந்து எழுத்துல பார்க்குறோம். இருபய இருபை இருபய, இருபைன்னா இருபது, இருபய ஐனாக்கா இருபத்தி ஐந்துன்னு அர்த்தம். அதான் வித்தியாசம். இருபை அப்படின்னா இருபது, இருபத்தி இருபது, இரபய ஐ அப்படின்னு சொன்னா இருபத்தி ஐந்து, இருபய ஐ இருபத்தைந்து. என்னன்னா இருளருக்கு விழப்பட்ட பசுக்கள், இருபத்தைந்து பசுக்களை கோயிலுக்கு வந்து காணிக்கையாக கொடுத்த முத்திரை பதிந்திருக்கிறது. இது இருளர் என்ற இறைவனை முழுமையாக இருளர் என்று பெருமையாக பெருமைப்படுத்தி அதே சமயத்தில் அவருடைய அவருக்கு எந்த அளவுக்கு மதிப்பளித்திருக்கிறார்கள், வழங்கி பாராட்டி இருக்கிறார்கள் என்பதற்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த இருபத்தைந்து பசுக்களே சான்றுகளாக இருக்கின்றன. அது இருளர் என்பவர் பெரும் பெரிய இடத்தினை சிந்து வெளியிலே முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறார் என்று கூறி இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன்.